அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தான் தொடர்ந்து பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடியது. இன்று இயல் ஆறு காப்பிய இலக்கணம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவினா, கூடுதல் சிறுவினா ஒன்று இதில் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். சிலப்பதிகார பாடப்பகுதியில் அமைந்துள்ள காப்பிய இலக்கண கூறுகளை கட்டுரையாக எழுதுக. கட்டுரை என்றால் இதற்கு முன்னுரை, முடிவுரை எல்லாம் கொடுக்க வேண்டும். முன்னுரை: வடமொழியில் காவிய தரிசனம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் தண்டி அலங்காரம். இந்நூலில் தண்டி அலங்காரத்தை எழுதிய ஆசிரியர் தண்டி என்று சொல்லக்கூடியவர். இந்நூலில் பெரும் காப்பியத்திற்குரிய இலக்கண கூறுகள் கூறப்பட்டுள்ளன. அவ்விலக்கண கூறுகள் நம் பாடப்பகுதியான சிலப்பதிகாரத்தில் பயின்று வருவதை குறித்து இக்கட்டுரையில் காண்போம். சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம், அரங்கேற்று காதை. நம் பாடப்பகுதியான சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தில் உள்ள அரங்கேற்று காதை ஆகும். ஆடல், பாடல், அழகு என்னும் இம்மூன்றில் ஒன்றும் குறைபடாமல் ஏழு ஆண்டுகள் வரை ஆடல் கலையை பயின்றவள் மாதவி. அவள் தன் பனிரெண்டாவது வயதில் ஆடலை அரங்கேற்றம் செய்தாள். அந்த அரங்கேற்றத்தில் அவளது ஆடல் கலையில் எண் வகை மெய்ப்பாடுகள் குறிப்புகள் தோன்றின. இது பெருங்காப்பிய நூல்கள் இலக்கண கூறுகளுள் ஒன்றாகும். அடுத்தது மாதவியின் நடனம். அரசன் முதலானோர் யாவரும் தத்தம் தகுதிக்கு ஏற்ப அமைக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்தனர். அதன் அருகே இசைக்கருவிகள் வாசிப்போர் நிற்க வேண்டிய முறைப்படி நின்றனர். அவரவர்களுக்கு உரிய இடத்தில் நின்றனர். நடனம் ஆட வந்த மாதவியும் தனது வத வலது காலை முன்வைத்து அரங்கில் ஏறினாள். அருகே ஆடுபவள் நிற்க வேண்டும் என்னும் வழக்கப்படி மாதவி அவ்விடத்தை சென்று நின்றாள். மாதவி நடனத்தில் மெய்ப்பாடுகள். பொன்னால் செய்யப்பட்ட ஒரு பூங்கொடி வந்து நடனம் ஆடியது போல மாதவி அரங்கில் தோன்றி நாட்டிய நூலில் சொல்லப்பட்ட முறைமை தவறாது பாவம், அபிநயம் ஆகியவற்றை சரியாக கடைபிடித்து அனைவரும் கண்டுகளிக்கும்படி அழகுற ஆடினாள். மாதவி கூத்துக்கு உரிய இயல்பிலிருந்து சற்றும் வழுவாது ஆடினாள். முடிவுரை. ஆகவே பெரும் காப்பியத்திற்குரிய இலக்கண கூறுகள் கூறுகளுள் ஒன்றான எண் வகை சுவையும் மெய்ப்பாட்டு குறியீடுகளும் நம் சிலப்பதிகார பாடப்பகுதியான அரங்கேற்ற காதையில் காதையில் இடம்பெற்றுள்ளன என்பதை என்பது இக்கட்டுரையின் வழி நிறுவப்படுகிறது. இந்த கட்டுரைக்கு உரிய படங்களும் மாதவியினுடைய நடன நிகழ்ச்சி, சிலப்பதிகார நிகழ்வும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் கூடுதல் சிறுவினாவாக இருபதாம் நூற்றாண்டில் காப்பிய இலக்கணங்களுள் சிலவற்றை பின்பற்றி அவற்றில் இடைப்பட்ட தொல்காப்பியம் அல்லது குறுங்காவியம் பட்டியலிடுக என்ற அந்த பட்டியலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.